வணக்கம். தமிழ்நாடு LPG cylinder delivery man employees மாநில தலைவர் கணேஷ் பேசுகிறேன். பாரத் பெட்ரோலியம் தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டி பிளான்ட் திரு டிஎம் தனபால் சார் அவர் இருந்த காலம், அதாவது நான்லாம் வந்து டெக்ஸ்டர் அமர்நாத்னு சேல்ஸ் ஆஃபீஸர் இருந்த காலத்திலேருந்து இருக்கிறாள். இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, காலங்கள் குறைய குறைய சட்டங்கள் வந்து ஆயில் நிறுவனம் தன் கையில் எடுத்துக்கிட்டது. எப்படி அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து handicap, education, widow quota, ex-serviceman quota, அப்புறம் சில கம்யூனிட்டி கோட்டெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது படிப்படியாக போய் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டது. டிஸ்ட்ரிபியூட்டர்கள் Bharat petroleum, Indian Oil Corporation, Hindustan Petroleum எல்லாமே கான்டாக்ட் பண்ணாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்கள் செலக்டட் ஆனாங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு, எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் 2014 பிரதமர் ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் உஜ்வாலா திட்டம்னு ஒரு எல்பிஜி கனெக்ஷன் கொண்டு வந்தார். அதாவது பெண்கள் வந்து அடுப்படியில் கண்ணு கசக்காமல் எரிவாயு எரிக்க வேண்டும், உணவுப் பொருட்கள் தயார் பண்ணுவதில் மெதுவாக சுகமாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று நல்ல திட்டங்கள். அந்த திட்டத்தை பொதுத்துறை எண்ணெய் நிறுவனம் மூலமாக 3 ஆயில் கார்பரேஷன் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு கனெக்ஷனை உருவாக்குனாங்க. அதில் நிறையா டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து கனெக்ஷன் வந்து தவறான முறையில் இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஆதார் கார்டெல்லாம். அதுக்கு அடுத்ததாக சொல்ல போகணும் அப்படின்னா, செங்கிப்பட்டி பிளான்ட்டில் ஒரு லோடு சிலிண்டர் ரீஃபில்லிங் போச்சு. அதை வந்து கண்டுபிடிச்சது சேல்ஸ் ஆஃபீஸர் ஹரிகிருஷ்ணனுங்கிறவர். ஹரிகிருஷ்ணன் சேல்ஸ் ஆஃபீஸர் கண்டுபிடிச்சிட்டு கடைசியில் அந்த வண்டி என்ன ஆச்சு, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் மேலே என்ன கேஸு ஃபைல் பண்ணாருன்னே தெரியாது. அவர் சேல்ஸ் ஆஃபீஸராக இருந்தார். மகேஷ்குமார் டிஎம்மாக இருந்தார், மகேஷ் அவர் பேர். அந்த காலகட்டத்தில் சேல்ஸ் ஆஃபீஸரு டிசி எல்லாம் வந்து மகேஷ் வந்து சிடி கேசட்டுக்கு அலைவார். ஹரிகிருஷ்ணன் வந்து கும்பகோணத்தில் ஒரு குடோனில் வந்து டெலிவரி பாய்ஸ்கிட்ட கொஞ்சம் தவறான வார்த்தைகளை கேள்விப்பட்டு உதைய வாங்கினார், ஓட விட்டாங்க அங்கே. அது ஒன்று. அதே மாதிரி சில டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தப்பு செய்வதை சில்லறையை வாங்கிக்கிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கம்பெனி நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க ஹரிகிருஷ்ணன் வந்து ரொம்ப பெரிய லெவலில் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் பிளான்ட்டுக்கு டிஎம்மாவே வந்தார். டிஎம்மா வந்த வகையில் சத்யா பாரத் கேஸ் ஏஜென்சின்னு சுப்ராயன்னு ஒரு சீனியர் டிஸ்ட்ரிபியூட்டர், அவரை கங்கணம் க்ளோஸ் பண்ணணுன்ட்டு கங்கணம் கட்டிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாலே வந்து ஜாக்கி ஜான்சன் ஒரு சேல்ஸ் ஆஃபீஸர் வந்தார். அவர் முழுக்க முழுக்க அவர் ஃப்ரெண்டுக்காக ஒரு பெரிய ஒரு பிளான் பண்ணி அதை கமர்ஷியலாக உருவாக்கி அதை டொமஸ்டிக்காக பர்மனெண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேருந்து கனெக்ஷனை எடுத்து கொடுத்தாரு. அவர் எடுத்து கொடுத்துட்டு அவர் ஃபாரின் போயிட்டார். ஏன்னா வாங்க வேண்டிய சில்லறையை வாங்கிட்டார், அவர் ஃபாரின் போயிட்டார். அடுத்தபடியாக ஜாக்கி ஜான்ஸுக்கு அப்புறம் வந்தார் இன்னொரு சேல்ஸ் ஆஃபீஸர் வந்தார், சுனில்னு. அவரும் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம ஹரிகிருஷ்ணன் சங்கிப்பட்டி பிளான்ட்டுக்கு டிஎம்மா வந்தவர் சத்யா பாரத் கேஸ் ஏஜென்சி மீது குரோத பிரச்சனைகள் நிறையா இருந்துச்சு. அதாவது பி சுப்ராயில் அவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்த கால ப்ரொப்ரைட்டராக இருந்த காலத்தில் சில டிஸ்ட்ரிபியூட்டருங்கள்லாம் அவருக்கு எக்ஸஸாக, அதாவது செய்ய வேண்டிய மாமா வேலைகள்லாம் பார்த்தாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் எனக்கு தெரியும், அது எந்தெந்த டிஸ்ட்ரிபியூட்டர்னு தெரியும், பேரெல்லாம் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு அச்சப்பட்டுக்கிட்டு நான் சொல்ல விருப்பப்படலை. கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு ஹரிகிருஷ்ணன் வந்து சத்யா பாரத் கேஸ் ஏஜென்சியை டெர்மினேட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தார். டெர்மினேட் பண்ணிட்டார். என்ன காரணம் அப்படின்னா, பாரத் பெட்ரோலியத்தில் லெஞ்சம் வாங்காத இல்லை, 3 ஆயில் கம்பெனி லெஞ்சம் வாங்காத அதிகாரி எந்த அதிகாரியும் இல்லை, பச்சையாக சொல்ல முடியும். ஹரிகிருஷ்ணன் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை, அதாவது யார் யார் பேர்லையோ டிடி வந்தப்பெல்லாம் லோடு போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த பிளான்ட்டில். என்ன சொல்ல போனால் பர்சனலாகவே லோன் போட்டிருக்காங்க, லோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஹரிகிருஷ்ணனுக்கு வந்து வேற ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்துச்சு. அதனால டிஸ்ட்ரிபியூட்டர் லெஞ்சத்தை வாங்கி அந்த கம்பெனியை டெர்மினேட் பண்ணாங்க. இன்னும் அந்த கம்பெனி வந்து இன்னும் ஓப்பன் ஆகல. அப்போ இது மாதிரி பொதுத்துறை எண்ணெய் நிறுவனத்தில் அதிகாரிகள் மேல்படி வேலைகள் செய்யும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு உடந்தையாகவும், கவுண்டர் ஸ்டாப் கிட்ட உதவாங்கின சேல்ஸ் ஆஃபீஸர்கள் இந்தியன் ஆயிலும், இந்துஸ்தான் பெட்ரோலியத்தில் வந்து மணப்பாறையில் வந்து ஒரு குடோனில் உட்காந்து சரக்கு அடித்து வாந்தி எடுத்து ரோட்டில் கிடந்ததுன்னு தெரியும். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சரக்கு வாங்கி கொடுத்து மூணாவது தேர்ட் பார்ட்டி அந்த கம்பெனியை தான் கைப்பற்றணுங்கிறதுக்காக தண்ணி வாங்கி கொடுத்து சேல்ஸ் ஆஃபீஸருக்கு எக்ஸட்ரா எக்ஸட்ரா வேலை, அந்த அதிகாரிகளுக்கு இந்துஸ்தான் பெட்ரோலியம் அதிகாரிகளுக்கு எக்ஸட்ரா வேலையை பார்த்துட்டு அந்த ஏஜென்சியை கைப்பற்றினதும் தெரியும். இப்போ இதெல்லாம் எப்படி கேவலமான வேலைக்கு பொதுத்துறை எண்ணெய் நிறுவன சில அதிகாரிகள் செய்யும் தவறு, சில அதிகாரிகள் செய்யும் தவறு. அதனால பொதுத்துறை எண்ணெய் நிறுவனத்துக்கு கேவலத்தை தேடி கொடுக்குது. நான் ஒரு யூனிஃபார்ம் போட்ட பாரத் பெட்ரோலியம் சிம்பலோட நின்று பேசுறேன்னா தெரியாம பேச மாட்டேன்.
பொதுத்துறை எண்ணெய் நிறுவனம் சிம்பல் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு எங்களுக்கு சம்பளம் தரத்துக்கோ இபிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிறதுக்கோ எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்ல பட பொதுத்துறை எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் எங்களுக்கு எந்த வகையில் எந்த சட்ட அடிப்படையில் எங்களுக்கு இந்த யூனிஃபார்ம் வழங்குவதற்கு உங்களுக்கு எந்த அமைச்சர் உங்களுக்கு ஆணையிட்டார்? ரைட்டா? இதெல்லாம் பிற்காலத்தின் கேள்விக்குறி உங்களுக்கு வரப்போகிறது. மிக விரைவில் எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் புரிந்து கொண்டு தொழிலாளிக்கு இப்போதான் சில அதிகாரிகள்லாம் வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க, ஐயா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இந்த சீட்லேயே உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் அதிகாரி வந்துட்டீங்க. ஒரு காலத்தில் உங்களை கண்டு நாங்கள் ஓடணும், இப்போ எங்களை கண்டு நீங்கள் ஓடுறீங்க. அதுவும் தமிழ்நாடு எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிற்சங்கம் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஆயில் நிறுவன அதிகாரிக்கும் மிளகா அரைச்சி கண்ணில் தேய்ச்சிக்கிட்டு வெறி வருது. அந்த வெறியை இன்னும் உங்களை சூடு ஏற்றி இன்னும் நான் செய்ய வேண்டிய சரியான முறையில் செஞ்சு காமிக்கிறேன். தொழிலாளிகள் ஒற்றுமை, தொழிலாளி.